بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام. صدق الله العلي العظيم. சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்பல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலுவினுடைய மிகப்பெரிய கிருப, மிகப்பெரிய அல்லாஹினுடைய எங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பாக்கியம்தான். அதே போன்று அல்லாஹ் தாலாவினுடைய தௌஃபீக் தான் எங்களுக்கு இந்த இஸ்லாம் மார்க்கம் கிடைச்சிருக்கிறது. சங்கைக்குரியவர்களே, இந்த இஸ்லாம் மார்க்கம் என்று சொல்றது ஒரு சாதாரண விடயம் இல்லை. ஏனென்றால் இந்த இஸ்லாம் மார்க்கம் அல்லாஹ் தாலா இன்றைக்கு அல்லாஹ்வினால் நேசிக்கப்பட்ட மக்களாகிய நபிமார்கள் அவர்களினுடைய அந்த நபிமார்களினுடைய தகப்பன்மார்களுக்கு, அதே போன்று அவர்களினுடைய மனைவிமார்களுக்கு, அவர்களுடைய இரக்கமான குழந்தைகளுக்கு கொடுக்காத ஒரு மிகப்பெரிய நிஅமத், மிகப்பெரிய பாக்கியம் தான் இந்த இஸ்லாமான இஸ்லாமுடைய பாக்கியம். எங்களுக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பது அல்லாஹ்வினுடைய ஹபீப். நாங்க சொல்வோம் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வினுடைய மிக நேசம் வைக்கக்கூடிய நேசம் வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வும் அவர்களை நேசிக்கக்கூடியவனாக இருந்தார். அப்படியான அந்த ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சாச்சா இந்த மார்க்கத்துக்காக வேண்டி, இந்த இஸ்லாம் மார்க்கத்துக்காக வேண்டி, இந்த மார்க்கத்தை பரப்ப வேண்டும், இந்த மார்க்கத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்ற நபி அவர்களினுடைய அந்த முயற்சிக்கு நூற்றுக்கு நூறு தூணாக நின்றவர்கள். அப்படிப்பட்ட அந்த அபு தாலிபு கூட, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாச்சாவுக்கு கூட இந்த இஸ்லாத்தினுடைய பாக்கம் கிடைக்கல. எனவே நாங்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு எந்த அளவுக்கு நன்றி செலுத்தினாலும், ஏன்னா நாங்க எப்பயுமே கேட்டதில்லை எங்களுக்கு இந்த இஸ்லாம் மார்க்கத்தை தா, எங்களுக்கு இஸ்லாம் மார்க்கத்தை தா யாழ்லான்னு துவா கேட்கல. எங்களுடைய பிறப்பின் மூலமாகவே அல்லாஹ் தாலா எங்களுக்கு இந்த மார்க்கத்தை தந்திருக்கின்றார். எனவே சங்கைக்குரியவர்களே, இப்படியாப்பட்ட உயர்தரமான மார்க்கத்தை தந்த அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட, அல்லாஹ்விடத்தில் கபூல் செய்யப்பட்ட ஒரு மார்க்கம் இருக்குது என்றால், ஒரு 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 மார்க்கம், ஒரு அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட, அல்லாஹ்வினால் பொருந்தி கொள்ளப்பட்ட ஒரு மார்க்கம் இருக்கும் என்றால் அது இந்த இஸ்லாம் மார்க்கம் தான். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கூறுகின்றான், இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ் இடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மார்க்கம் அது இஸ்லாம் மார்க்கமாக தான் இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் தாலா கூறுகின்றான். எனவே சங்கைக்குரியவர்களே, இந்த இஸ்லாம் மார்க்கத்தில் அல்லாஹ் தாலா வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு விடயத்தையும் மக்களினுடைய நலவுக்காக வேண்டி, மக்களுக்கு இலகுவாகுவதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் தாலா வைத்திருக்கின்றான். எனவே தான் இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு நடத்தக்கூடிய இந்த பேசக்கூடிய இந்த பதிவு கூட சமாஹத்துல் இஸ்லாம், இஸ்லாத்தினுடைய எளிமை, இஸ்லாத்தின் எளிமை என்ற ஒரு தலையங்கத்துக்கு நாங்க பேசுறோம். உண்மையிலே இந்த சமாஹத் என்ற வார்த்தைக்கு எங்களுக்கு தரு தமிழால நாங்கள் பார்த்தோம் என்றால் வெறுமனே எளிமை என்ற வார்த்தையே கிடைக்காது. ஆனால் இந்த எளிமை என்ற வார்த்தைக்குள்ள அனைத்தும் அடங்குறதுனால இதுக்கு நாங்க தலையங்கம் இட்டிருக்கின்றோம் சமாஹத்துல் இஸ்லாம், இஸ்லாத்தின் எளிமை என்று. ஆனால் உண்மையிலேயே இந்த சமாஹத் என்ற வார்த்தைக்கு அதிகமான கருத்துக்களை அரபி இலக்கிய உலகமாக்கள் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. சமாஹத் என்றால் விட்டு கொடுக்கிறது, மன்னிப்பது, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கிறது, அதே போன்று ஆஹ் அதனை ஒருவர் தீங்கிழைத்தால் அதனை கணக்கெடுக்காமல் விடுவது, இன்னும் அதிகமானது, அதாவது ஹானஸ்ட், நீதம் போன்ற அதிகமான அதிகமான கருத்துக்களை இந்த இந்த கலையை சேர்ந்த உலமாக்கள் கொடுக்குறாங்க. என்றால் இந்த சமாத் என்றதுக்கு சாதாரணமா வெறுமனையே இந்த இரக்கம் என்ற போன்ற கருத்துக்களையும் கொடுக்குறாங்க. வெறுமனையே சும்மா இஸ்லாத்தின் எளிமை என்றதை மாத்திரம், எளிமை என்ற வார்த்தையை கொண்டு மாத்திரம் போதுமாக்குறாங்க. ஆனால் அந்த எளிமை என்ற வார்த்தையை நாங்கள் தேர்ந்தெடுக்க காரணமே அதுக்குள் எல்லா விடயங்களும் அடங்குது என்றதுனால. சங்கைக்குரியவர்களே, இந்த சமாஹத்துல் இஸ்லாம், இஸ்லாத்தின் இந்த எளிமை என்ற வார்த்தைக்குள் அல்லாஹ் தஆலா இஸ்லாத்தினுடைய அனைத்து விடயத்திலும் இலேசை, எளிமையான தன்மை. இஸ்லாம் என்பது ஏனைய மார்க்கங்களை விட, ஏனைய மதங்களை விட ஒரு எளிமையான ஒரு மார்க்கம் என்றதை அல்லாஹ் தஆலா எடுத்துக்கிறார். ஏனென்றால் சங்கைக்குரியவர்களே, ஏனைய மதங்களை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்றால் அந்த மதத்தை வழிபடுவதற்காக வேண்டி பலவிதமான கஷ்டங்களை மேற்கொள்ளணும், பலவிதமான தியாகங்களை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இது, பலவிதமான பலவிதமான அதுக்கு அதுக்கென்று தியாகங்கள் செய்து கஷ்டங்கள் படணுமான இதுகள் இருக்குது. இப்ப நாங்க வேற மார்க்கங்கள் எடுத்துக்கொண்டோம் என்றால் அந்த மா மதத்தை ஆஹ் தீ மிதிக்கிறது, அதே போன்று நாக்குல உடம்புல கத்தியால அல்லது ஏதாவது ஒரு கூர்மையான விடயத்தின் மூலமாக குத்தி கொள்வது என்றது போன்ற இது எங்களுடைய பக்தியை வெளியாக்கு. ஆனால் இஸ்லாம் அப்படியாப்பட்ட மார்க்கம் இல்லை. இஸ்லாம் மக்களுக்கு இலேச காட்டுது. இதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பஷ்ஷிரு வலா துனஃபிரு, யஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு.
நீங்கள் மக்களுக்கு என்ன செய்யுங்க, பஷிரு நன்மாராயம் கூறுங்க, வலா துனஃபிரு அவங்கள வெறுக்கக்கூடியவர்களா ஆக்கிடுவாங்க, எஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு அவர்களுக்கு இலு இலக கா இலகுவானதை காட்டுங்க, வலா துஅஸ்ஸிரு அவர்களுக்கு அவர்களை கஷ்டப்படுத்திடுவான என்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே சங்கைக்குரியவர்களே, நாங்க என்ன செஞ்சு கொள்ளணும், எங்களுடைய வாழ்க்கையில இந்த இஸ்லாத்தினுடைய இலேசான விடயங்களை நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். ஏனென்றால் இஸ்லாம் என்பது லேசை விரும்பக்கூடிய ஒரு மார்க்கம். இன்றைக்கு நாங்க எடுத்து பார்த்தோம்னால் அல்லாவுக்காக வேண்டி நாங்க தொழக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு இபாதத் தான் அஞ்சு நேரம் தொழுகை. இந்த அஞ்சு நேரம் தொழுகை எடுத்துக்கொண்டோம் என்றால், இன்றைக்கு இந்த அஞ்சு நேரம் தொழுகை எடுத்துக்கொண்டால் ஃபர்ல் கட்டாயம், இதனை செய்யவில்லாட்டி எங்களுக்கு பாவம், இதனை செய்யாட்டி அல்லாஹ் தஆலா தண்டனையை தருவான் என்று சொல்லக்கூடிய என்று சொல்லக்கூடிய விடயம் வெறுமனே ஐந்து நேரம் தொழுகை தான். நாங்க முன்பின் சுன்னத்துகள், தஹஜ்ஜுடைய தொழுகைகள், துஹாவுடைய தொழுகைகள், இதர இன்னும் ஏழு எத்தனை தொழுகைகளை தொழுந்தாலும் சரி, ஃபர்ல் என்பது ஃபர்ல் என்பது இந்த அஞ்சு நேரம் தொழுகை தான். இந்த அஞ்சு நேரம் தொழுகையை ஒருவர் விட்டுட்டு அவர் தஹஜ்ஜுத் தொழுந்தாலும் பிரயோஜனம் இல்ல, காலம் முழுவதும் சுஜூத்ல இருந்தாலும் பிரயோஜனம் இல்ல, இந்த அஞ்சு நேரம் தொழுகையை விட்டார். இப்ப நாங்க எடுத்து பார்ப்போம், இந்த அஞ்சு நேரம் தொழுகை ஒரு மனிதனுக்கு தொழுறதுக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் தொழுகை, அதுல பதினேழு ரக்காத்கள் இருக்குது. இந்த பதினேழு ரக்காத்துக்கு எவ்வளவு நேரம் எங்களுக்கு தேவைப்படும், எவ்வளவு நேரம் எங்களுக்கு தேவைப்படும்? மொத்தமா டோட்டலா கணக்கு எண்ணி பார்த்தா ஒரு மணித்தியாலம் அல்லது இகாமத் அசானுக்கு இடையில நேரங்களை வச்சு அதோட சேர்த்து பார்த்தா கூடினா ஒன்னரை மணித்தியாலம் தான் போகும். ஒரு நாளைக்கு எங்களுக்கு இருபத்தி நாலு மணித்தியாலங்களை அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான். அந்த இருபத்தி நாலு மணித்தியாலங்கள்ல பல மணித்தியாலம் தூக்கத்துல, பல மணித்தியாலம் வீண் விரயத்துல, பல மணித்தியாலம் சும்மா ஒன்றுக்குமே உதவாத முறையில போயிட்டு கொண்டிருக்குது. அந்த எல்லாத்துலயும் ஒரு ஒரு அவர் ஒன்னரை அவர் ஒன்னரை அவர் போன்ற ஒரு டைமை ஒதுக்கி நாங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி எங்களுடைய ஐந்து நேரம் தொழுகைகளை தொழுகிறதுல எங்களுக்கு என்ன நடக்க போகுது? இஸ்லாம் இவ்வளவு லேசை எங்களுக்கு வழங்கி கொடுக்குது. சும்மா இப்படி பார்த்தோம் என்றால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அறுபது என்று வைத்தால் அவன் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட எட்டு மணித்தியாலம் தூங்குறான் என்று வைத்தால் அவனுடைய அறுபது என்ற வாழ்க்கையில இருபது மணித்தியாலமே, அறுபது என்ற அறுபது வயசுல இருபது வருடமே இருபது வருடமே தூக்கத்துல கழியும். மீதிக்கக்கூடியது நாற்பது மணித்தியாலம், நாற்பது வருடம். இந்த நாற்பது வருடத்துல இவர் இவரினுடைய சொந்த தேவைகள், மனைவி மக்களினுடைய தேவைகள், அதே போல இவர் செய்யக்கூடிய ஜொப்புக்கு போறாரு, ஜொப்புக்கு எட்டு மணித்தியாலம் போகுது, இப்படி எல்லாம் எடுத்து பார்த்து அதுக்கு ஒரு இருபது இருபது வருடங்களை ஒதுக்கினால், அதாவது அதுக்கு ஒரு ஒரு நாளைக்கு எட்டு மணித்தியாலம் என்று அதுக்கு ஒதுக்கினால், அவருடைய ஜொப்பும் அவருடைய குடு குடும்ப விஷயம் எல்லாத்தையும் ஒதுக்கினால் கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு இருபது மணித்தியாலம் இருபது வருடம் வைத்திருது. அப்ப இவருடைய அறுபது வருடத்துல இருபது வருடம் தூக்கத்துல போகுது, மீதி இருபது வருடம் இவருடைய குறைஞ்ச கணக்கை நாங்க வச்சிருக்கிறோம். அதாவது அவருடைய சொந்த தேவைகள், அவர் செய்யக்கூடிய ஜோப், இது எல்லாத்தையும் சேர்த்து இருபது மணி தியாலங்களை வச்சா, இருபது எட்டு மணி தியாலம் என்று வச்சால் அறுபது வயசுல இருபது வருடமே இவருக்கு இந்த விஷயத்துல போகுது. அப்ப மீதி இருக்கிறது இருபது வருடம். இந்த இருபது வருடம், அதாவது அறுபதுல இருபது வருஷம் தான் இவர் அல்லாவுக்காக வேண்டி கொடுக்கிறார். ஆனால் அதையும் விட குறைவு தான். நாங்க ஒரு சும்மா ஒரு எவரேஜா வச்சுப்போம். என்ன சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலுஹு இந்த இஸ்லாத்தை எங்களுக்கு மிகவும் இழிவாகிறதாக, லேசானதாக, இழிவானதாகவும் லேசானதாகவும் நாங்களும் அமல் செய்து மற்றவர்களும் இந்த இஸ்லாத்தை பால் அழைக்கிறதுக்கு மிகவும் ஒரு லேசான விஷயமா தான் அல்லாஹ் தஆலா இந்த மார்க்கத்தை வைத்திருக்கிறார். எனவே தான் இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படையோடு சேர்த்து அல்லாஹ் தஆலா இந்த சமாஹத், அல்லாஹ் தஆலா இந்த சலமாஹத் எளிமையான என்றத்தையும் அல்லாஹ் தஆலா இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படையோடு சேர்க்கிறான். எந்த அகீதா, எந்த அல்லாஹ்வை கொண்டு நாங்கள் ஈமான் கொண்டு அந்த அல்லாஹ்வை மாத்திரம்தான் நாங்கள் வணங்குவோம் என்று சொல்றோமோ அந்த வணக்கத்துக்குரிய அந்த தௌஹீதுடன் அல்லாஹ் தஆலா இந்த சமாஹத், இந்த எங்களுடைய எளிமையான வாழ்க்கை, எளிமையான இந்த இஸ்லாத்தை அல்லாஹ் தஆலா எங்களுடைய அன்றாட நடக்கக்கூடிய விட்டு கொடுக்கிறது, நீதம், மன்னிப்பு என்ற இந்த எளிமையான விடயத்தையும் அல்லாஹ் தஆலா சேர்த்திருக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் கூறி காட்டினார்கள், இன்னி லம் உபஅஸ் பில் யஹூதிய்யா வலா நஸ்ரானிய்யா. நிச்சயமாக நான் யஹூதியாகவோ நசரானியாகவோ அனுப்பப்பட இல்லை. அதாவது ஒரு கிறிஸ்டியனாகவோ அல்லது ஒரு ஜூஸாகவோ நான் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட இல்லை. வலாக்கின்னி புஇஸ்து பில் ஹனீஃபிய்யத்தி சம்ஹா. சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டதெல்லாம் விட்டு கொடுத்து எளிமையான வாழ்க்கையுடன் இருக்கக்கூடிய அந்த ஹக்கின் பால் சாயக்கூடிய மார்க்கத்தில் தான், மார்க்கத்தின் பால் தான் நான் அனுப்பப்பட்டேன். அதாவது இந்த தௌஹீதுடன், வெறுமனே தௌஹீதை மட்டும் நபி அவர்கள் தான் சம்ஹா சம்ஹா என்று சொன்னால் அதில் விட்டு கொடுத்தல், ஒருவருக்கொருவர் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து மன்னிப்புடன் நீதத்துடன் நடக்கக்கூடிய மார்க்கத்துடன் தான் நான் இந்த உலகுக்கு உலகுக்கு அனுப்பப்பட்டேன் என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுறாங்க. அதே போன்று இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்படுவது, ஐயுல் அதியான் அஹப்பு இலல்லாஹ் யா ரசூலல்லாஹ். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் நபி அவங்கள்ட்ட கேட்கப்படுவது, யா ரசூலல்லாஹ், மார்க்கங்களில் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான மார்க்கம் எது என்று கேட்ட நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் கொடுக்குறாங்க. கால அல் ஹனீஃபிய்யத்து சம்ஹா, எந்த மார்க்கத்தில், அதாவது எந்த மார்க்கத்தில் விட்டு கொடுத்து, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து மன்னித்து நீதமாகவும் இரக்கத்துடனும் அல்லாஹ்வை ஓர்மை கொண்டு அல்லாஹ்வினுடைய ஹக்கின் பால் சாய்ந்து இருக்கின்றார்களோ அந்த மார்க்கம்தான் உண்மையான அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான மார்க்கம் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறி காட்டுறாங்க. அதே போல இன்னொரு ஹதீஸில் கூறி காட்டுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ரிவாயத்தில் இப்படி வருவது எப்படி என்றால், அல் அஃதலு அஃதலுல் இஸ்லாம் நபி அவன்கிட்ட கேட்கப்படுது, சிறந்த இஸ்லாம் எதுன்னு கேட்ட நேரம் நபி அவங்க சொன்னாங்க, இஸ்லாத்தில் மிகவும் சிறந்ததுதான் அல் ஹனீஃபியத்தி சம்ஹா. நான் நேரத்தோட சொன்ன விட்டு கொடுத்து, ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து, மன்னித்து, இரக்கமுடனும் நேர்மையுடனும் அல்லாவை ஏகத்துவம் கொண்டு அல்லாஹ்வுடைய ஹக்கின் பால் சாயக்கூடிய அந்த மார்க்கம்தான் அல்லாவுக்கு மிகவும் விருப்பமான இஸ்லாம். அந்த இஸ்லாம் தான் மிகவும் விருப்பம். வெறுமனையே மக்களை பயங்காட்டி நீங்க இப்படித்தான் செய்யணும், நீங்க இப்படி செய்யலாட்டி உங்களுக்கு உங்களையே நாங்க இந்த உலகத்தை விட்டு அனுப்பிடுவோம், இந்த உலகத்தை விட்டு இல்லாமாக்கும், அதாவது என்ன உங்களைய கொண்டுருவோம் என்று சொல்றது இஸ்லாம். இதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஒரு இடத்தை, அதாவது இஸ்லாத்தினுடைய இஸ்லாத்தை பரப்பக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்க, முதலாவது ஒரு லெட்டர் அனுப்புவாங்க. லெட்டர் அனுப்பக்கூடிய நேரத்துல அந்த லெட்டர்ல அந்த பகுதியை ஆட்சி செய்யக்கூடிய அந்த அரசனுக்கு சொல்லப்படும் என்னது, நாங்க உங்களைய உங்களை இடத்துக்கு வரக்கூடிய உங்களைய உங்களை ஆக்கிரமிக்கிறதுக்காக வேண்டி உங்களோட இடத்தை பிடிக்கிறதுக்காண்டி வரப்போறோம், உங்களுக்கு நாங்க நாலு ஆப்ஷன் தாரேன், அதுல ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுங்க. முதலாவது என்னது, ஒன்றோ நீங்க இஸ்லாத்துக்கு வாங்க, அல்லது ரெண்டாவது சொல்லப்படுவது எங்களிடத்தில் எங்களுடன் யுத்தம் செய்ய ரெடியாகும், அப்படி இல்லையா இந்த ஊரை விட்டு வேற எங்கேயாவது போய்த்திருங்க. மூணாவது. நாலாவது சொல்லப்படும், இதே ஊர்ல நாங்க இப்ப உங்களை வந்து தாக்கி உங்களை ஆக்கிரமிக்க போறோம், ஆக்கிரமிச்சால் எங்களுடைய எங்களுடைய பிரகாரம் தான் இந்த நாடு செல்லு செல்லும், அதாவது முஸ்லிம்களாக எல்லாம் இஸ்லாத்தினுடைய சட்டம் பிரகாரம் தான் இந்த இப்ப நாங்க வந்து உங்களை பிடிச்சோம் என்றா செல்ல போது, அப்படி உங்களுக்கு வேற நாட்டுக்கும் போயிடாட்டி இதே நாட்டுல இருக்கணுமா இருங்க, ஆனா என்ன செய்யணும், ஜிஸ்யா கெட்டுங்க, நீங்க எங்களுக்கு கீழ இருந்து ஜிஸ்யா, ஜிஸ்யான்னு சொன்னால் ஒரு விதமான ஃபைனை போன்று, அதாவது ஒரு ஃபைன் உண்டு ஒரு நாட்டுக்கு நாங்க கெட்டி அந்த நாட்டுல இருக்கிற மாதிரி டேக்ஸ் ஒன்று கெட்டணும் என்ற விஷயத்தை நம்ம செல்வார்கள் சொல்லுவாங்க. போனோடனே நபி அவங்க சொல்லல, நாங்க போனோடனே உங்களோட யுத்தம் செய்ய போறோம், உங்களை கொண்டு அழிப்போம், நீங்க எங்களை விட்டு எங்களுக்கு இஸ்லாத்துக்கு நுழைங்க இல்லாட்டி இந்த நாட்டை விட்டு போய்த்திருங்கன்னு சொல்ல மாட்டாங்க நபி அவங்க. அதுல எழுதியே வைப்பாங்க, இஸ்லாத்துக்கு வாங்க, அப்படி இல்லாட்டி எங்களோட யுத்தம் செய்யுங்க, அப்படி இல்லாட்டி இந்த நாட்டை விட்டு போய்த்திருங்க, அல்லது இதே நாட்டுல இருக்கிறீங்கன்னா எங்களுக்கு டேக்ஸ் கட்டி வாழ ரெடி ஆகும் என்ற விஷயத்தை நபி அவங்க சொல்லிட்டு தான் அந்த இடத்துக்கு அந்த இடத்தை ஆக்கிரமிக்கிறதுக்கோ அந்த இடத்தை கைப்பற்றுறதுக்கோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அவர்களுடைய சஹாபாக்களும் போகக்கூடிய. எனவே சம்பிக்கைக்குரியவர்களே, இஸ்லாம் என்பது மக்களுக்கு இலேசத்தான் நாடு, கஷ்டத்தை நாடுது இல்லை. நான் நேரத்தோட சொன்ன மாதிரி எந்த ஒரு இபாதத்திலையும் இஸ்லாத்துல மேல குத்தி கொண்டு நாக்குல குத்தி கொண்டு எங்கட நாங்க ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு உம்ரா ஹஜ்ஜி போறோம், ஒரு உம்ரா ஹஜ்ஜி போனாலும் அந்த இடத்துல போய் இபாதத்தை செய்துவிட்டு இறுதியாக கொண்டே வலிச்சு கொள்வோம். ஆனால் இந்த கொண்டை வலிக்கிறதுங்கிறது ஆண்களுக்கு மாத்திரம்தான், பெண்களுக்கு இல்லை. பெண்களுக்கு இந்த விரலினுடைய ஒரு ரெண்டு நுனி அளவுக்கு கொண்டே வெட்டி கொண்டால் போதும். காரணம், பெண்களுக்கு அழகு அவர்களுடைய கூந்தல்.
அவர்களுடைய கொண்டை. எனவே அந்த கூந்தலை வலித்து பெண்களை அசிங்கமாக்குறது இஸ்லாம் விரும்புவதில்லை. ஆனால் ஏனைய மதங்கள் எடுத்துக்கொண்டால் பெண்களோ ஆண்களோ அவர்கள் அனைவர்களும் முடியை வலித்து தான் ஆக வேண்டும் என்ற இப்படியான விடயங்களை இஸ்லாம் இதனை தான் லேசான முறையில் லேசான முறையில் அல்லாஹ் தாலா நபி அவர்களுக்கும் சொல்றான், நீங்க நபியே நீங்க அவர்களுடன் இரக்கமாக நடந்துக்கோங்க, அவர்களுடன் இரக்கமாக நடந்து கொள்ளுங்கள். நீங்க இரக்கமாக நடக்க இல்லாட்டி அவங்களை உங்களை விட்டு ஓடிடுவாங்க என்ற விஷயத்தை அல்லாஹ் தாலா சூரத்து ஆல இம்ரான் நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் கூறி காட்டுறான். ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும், நீங்க அவர்கள்கிட்ட என்ன விஷயங்கள் எல்லாம் செஞ்சீங்களோ, எப்படி எல்லாம் நடந்து கொண்டீங்களோ, அவ அது அனைத்தும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் என்றும் உள்ளது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் தான் நீங்க அவர்களோட மெதுவாக நடந்து கொண்டீங்க. வலவ் குன்த ஃபத்தன் கலீதல் கல்பி லம் ஃபது மின் ஹவ்லிக். அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க அவர்களுடன் மிகவும் கரடு முடவாக முகத்தை கடினமாக வைத்தவர்களாக அவர்களுடன் நடந்து கொண்டிருந்தா லன் ஃபது மின் ஹவ்லிக், உங்களை சூழ்ந்திருந்தாங்களே அவங்கள எப்பயோ விரண்டு ஓடிருப்பாங்க. எனவே அல்லாஹ் போட்ட ரஹ்மத் தான், அல்லாஹ்வுடைய ஒரு விதமான கருணை தான் நீங்க அவர்களுடன் மிருதுவாக நடந்து கொண்டீங்க என்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான். இதுல எங்களுக்கு எங்க என்ன விளங்குது என்றால், நாங்க எந்த அளவுக்கு மக்களுடன் மிருதுவாக நடந்து கொள்வோமோ, அது எங்களுடைய வியாபாரம் ஆயிக்கட்டும், எங்களுடைய குடுக்கல் வாங்கல் ஆயிக்கட்டும், நாங்கள் கடன் எடுத்து கடன் கொடுக்கக்கூடியவர்கள் ஆயிக்கட்டும், கடன் நான் ஒருவருக்கு எடுத்தாலும் சரி நானும் மிருதுவாக அவருடன் கொடுக்கக்கூடிய நேரத்தில் அவருக்கு அவர் தந்தார். நபி அவங்க சொன்னாங்க, கடனை எடுத்து கொடுக்கக்கூடியவர்கள் சிறந்தவர், அதனை அழகான முறையில் நிறைவேற்றுவர் தான், அழகான முறையில் நிறைவேற்றுவர் தான் சிறந்தவங்கன்னு சொன்னாங்க. அழகான முறையில் என்றால் எப்படி எடுக்க போல நூறு ரூபாய் எடுத்துட்டு கொடுக்க போல அந்த நூறு ரூபாய் அழகான முறையில செஞ்சு கொடுக்கிறதா இல்ல. நம்ம அதனுடைய அர்த்தம் என்னது உலமாக்கள் கூறுறாங்க, நாங்க வட்டிக்கு வட்டி என்றதுக்கு எடுக்கிறது இல்லை, ஆனால் எடுத்த காசை கொடுக்கும் போது நாங்க அவருக்கு அதோட சேர்த்து சந்தோஷமாக ஒரு கிஃப்டோ, அவரோட பிள்ளைகளுக்கு ஒரு கிஃப்டோ, அல்லது அவருக்கு தேவையான விஷயங்களையோ எதையாவது ஒன்று அவர் அதை எதிர்பார்த்திக்கவும் கூடாது. அதே போல அவர் ஷரத்துகள் நிபந்தனை போட்டிக்க கூடாது. நீங்க எடுத்துட்டு தரக்கூடிய நேரத்துல நல்ல முறையில எனக்கு என்ன கூடிய தாங்கன்னு சொல்லிக்கூடாது. ஆனால் எடுத்த நாங்க நல்ல முறையில அழகான முறையில அந்த கடனை நிறைவேற்றக்கூடியவர்களாகும். அதே போன்று ஒருவர் ஒருவர் கடன் கொடுத்து விட்டார் மற்றவருக்கு, அவரை போய் கேட்கக்கூடிய நேரத்துல அவர் கஷ்டமுடையவர் ஆக்கிறாரு, அவர் மிகவும் கஷ்டமுடையவர் ஆக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எவர் ஒருவர் கடன் கொடுத்து விட்டு அதனை கேட்க போகிறாரு, அந்த நேரத்தில் அவர் கஷ்டமுடையவர் ஆக்கிறதுனால இவர் கொஞ்ச நாள் டைம் கொடுக்கிறாரு, சரி இன்னொரு ரெண்டு வாரத்துல ஒரு மாதத்துல தாங்கன்னு சொல்றாரு, அல்ல அதனை மன்னித்து விடுறாரு. இவருக்கும் அல்லாஹ் தஆலா கியாமத்து நாளில் அல்லாஹ்வினுடைய அரிசுகளில் நிழலை, அல்லாஹ்வுடைய அரிசினுடைய நிழலை அவருக்கு கொடுப்பான். அந்த நிழலே இல்லாத நேரத்தில் நபி அவங்க சொன்னாங்க.
ஏன் இப்படி சொன்னாங்க என்றால், இந்த வழிமுறை, இந்த விட்டு கொடுக்கக்கூடிய, மன்னிக்கக்கூடிய, ஒருவருக்கொருவர் அவர்களுக்கு கஷ்டமான நேரத்தில் நாங்கள் விட்டு கொடுக்கக்கூடியவர்களாக ஆக வேண்டும் என்ற விஷயத்தினால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான அதிகமான முறையில் என்ன செஞ்சாங்க, சில சிறப்புகளை சொன்னாங்க. ஒரு ஹதீஸில் கூறி காட்டினாங்க, தஹல ரஜுலுன் அல் ஜன்னah, ஒரு மனிதன் சொர்க்கத்துக்கு நுழைந்தான். ஒரு மனிதன் சொர்க்கத்துக்கு நுழைந்தான். எதற்காக வேண்டி? அவன் அதிகமாக அமல் செய்தான், தஹஜ்ஜுத் தொழுந்தான் என்றதுக்காக வேண்டியா? இல்ல. சொல்லி காட்டுறாங்க, எதுக்காக வேண்டி அவன் சொர்க்கத்துக்கு அல்லாஹ் தஆலா நுழைவிக்கப்பட்டான் என்றால், பிசமாஹதிஹி காதியன் வ முக்ததியன் சொன்னாங்க. அவன் கடன் கொடுத்து கடனுக்கு கடன் எடுக்கக்கூடிய நேரத்துல கடன் எடுத்தவராயிருந்தாலும் சரி, அதனை அதனை கொடுக்கிறாரு, அந்த கடன் கொடுக்கக்கூடிய மனிதனாயிருந்தாலும் சரி, இந்த சந்தர்ப்பத்துல அவர் என்ன முசாமஹா என்ன செஞ்சிட்டாரு, சமாஹாவா நடத்திட்டாரு. அதாவது விட்டு கொடுத்து மன்னிப்பு கொடுத்து. நான் நேரத்தோட சொன்ன மாதிரி கஷ்டமாயிக்குது இப்ப இது கேட்கிறோம், அவரோட கஷ்டம் என்று விளங்கி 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 அவர் நடு ரோட்டில் பிடிச்சி கேவலமாக்கி நின்ன சா சா என்னுடைய கடன் உனக்கு தரையிலாட்டி நீ தூக்கு போட்டு சாவு என்று சொல்றதை விட அவருக்கு நல்ல விஷயங்களை கூடி சரி இன்னொரு வாரம் டைம் தரேன், இன்னொரு மாதம் டைம் தரேன் வாரதிக்குது இந்த மாதிரி காரணத்தை வைத்து. அதே போல ஒருத்தர் கடன் எடுத்தாரு, எடுத்த கடனை நிறைவேற்றணும், நல்ல வசதி வாய்ப்பு இருக்குது, ஆனா இழுத்து அடிச்சு கொண்டிருக்கிறார். நபி அவங்க சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கடனை இழுத்தடிப்பது மத்லுல் கனிய்யி ஸுல்முன். ஒருவர் பணக்காரராக இருந்தும் அதை நிறைவேற்றமான முறையில இருந்தும் அந்த கடனை நிறைவேற்றாம, அல்லது சில கடன்களோ சில அதனை போன்ற விடயங்களோ கொடுக்க வேணும், ஆனால் இழுத்தடிச்சு கொண்டிருக்கிறது துல்முன், அநியாயம் என்று சொன்னாங்க. எனவே இப்படியானது இல்லாம என்கிட்ட வசதி வாய்ப்பு உறக்காம அவர் டைம் தந்துட்டாரு, இப்ப வந்துருச்சு, அந்த சல்லி எடுத்து வேற விஷயத்தை இன்வெஸ்ட் பண்ணாம இல்ல அவரோட கடனை முதலாவது கொடுப்போம் என்பதாக நினைத்து கடனை பேத்து கொடுக்கிறாரு. இப்படியான விடயம் செஞ்சதனாக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஹல ரஜுலுன் அல் ஜன்னா, ஒரு மனிதன் சொர்க்கத்துக்கு நுழைஞ்சாரு என்று ஒரு விஷயத்தை சொன்னாங்க. எனவே சங்கைக்குரியவர்களே, இஸ்லாம் என்பது சரியான லேசானது. அதில் நாங்கள் விட்டு கொடுத்து ஒருவர் ஒருவருக்கொருவர் மன்னித்து இரக்கம் காட்டி மற்றவர்கள் கஷ்டத்தில் நாங்களும் பங்கெடுத்து இஸ்லாத்தில் தரப்பட்டிருக்கக்கூடிய செயல்களை லேசியாக கஷ்டப்படுத்திக் கொள்வதில்லை. எனக்கு இயலாத முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க ஒரு விஷயத்தை செய்யறதா இருந்தால் அதை தொடர்ச்சியாக செய்யுங்க, குறைவா இருந்தாலும் சரி. எனக்கு அஞ்சு நேரம் தொழுகையை தொழுகிறேன், முன்பின் சுண்ணத்தை தான் தொழையிலும் ஏன்றிய அளவு முன்பின் சுண்ணத்தோட தொழுது கொள்றேன், இதை கண்டினியூவா செஞ்சு கொள்ள பாருங்க. இல்ல முன்பின் சுண்ணத்தை நான் அதிகமான முறை சுனனுர் ரவாத்திப் என்று சொல்லக்கூடிய பட்டிக்கக்கூடிய முஅக்கதாவான தொழுகையை தாண்டி கைரு முஅக்கதா இன்னும் சுன்னத்துகளை எக்ஸ்ட்ரா தொழ போயிட்டு கடைசியில ஒரு கிழமை ரெண்டு கிழமை தொழுகை அப்புறம் ஒன்றும் இல்லாம அவரை தவிர லேசான முறை எனக்கு அஞ்சு நேரம் தொழுகையோடு சேர்த்து சுன்னத் முஅக்கதாவான நபி அவர்கள் எந்த நேரமுமே விடாம செய்யப்பட்ட அந்த சுன்னத்தான தொழுகையில மாற்றம் தொழுகையிலுமா அதை மட்டும் செஞ்சு கொள்ளும்.
கொஞ்சம் போக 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 ஏழுமெண்டா கூட்டிக் கொள்றது. இது ஆரம்பத்துல எல்லாத்தையும் செஞ்சு நாங்க அதனை மிக்ஸ் ஆக்கி கொண்டு அப்புறம் ஒன்றுமே இல்லாம ஆகுறது இல்லை. என்ன சகோதரர்களே, இப்படியான விஷயங்களை நாங்க செய்யறதுல குறைவான விஷயம் வாய்ந்தாலும் இஸ்லாம் எங்களுக்கு காட்டி தந்திக்கூடிய நல்ல விஷயங்கள், இஸ்லாம் எதனை எங்களுக்கு சமாஹத்தாக விட்டு கொடுக்கிறது, மன்னிப்பு, நேர்வழி, ஆஹ் அதாவது நல்ல ஹொனஸ்டாக, நல்ல ஒரு மனிதனாக, மற்றவர்களால் மற்றவர்கள் எங்களுடைய மார்க்கத்தை என்னுடைய செயலை பார்த்து இஸ்லாத்துக்கு நுழைய வேண்டும், இஸ்லாத்துக்குள் வர வேண்டும் என்ற அந்த முறையில் நாங்கள் நடந்து கொண்டோம் என்றால், அந்த முறையில் இஸ்லாம் சொல்ற முறையில் நடந்து கொண்டோம் என்றால் எப்பொழுதுமே மக்கள் எங்களை பார்த்து இஸ்லாத்துக்குள் நுழைவாங்களே ஒழிய விரண்டோட மாட்டார்கள். இதனை அல்லாவும் நேரத்தோட சொன்னமாய், சூரத்து ஆலம்ல சொன்னமாய் நபி அவர்கள் சொல்றான், அல்லாஹ் சொல்றான், நீங்க அவர்களோட நடந்து கொண்டு நீங்க மிருதுவாக நடந்தோம்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத் தான். எனவே அந்த ரஹ்மத்தை அல்லாஹ் தாலா எங்களுக்கும் தரட்டும், எங்களுக்கும் தருவானாங்க. ஏனென்றால் அந்த ரஹ்மத்தை அல்லாஹ் தாலா எங்களுக்கும் தந்தால் நாங்கள் மற்றவருடன் நடக்கக்கூடிய விடயத்தின் மூலமாக அவர்களுக்கும் நேர்வழி பெற, அவர்களுக்கும் இஸ்லாத்துக்குள் நுழைய, இஸ்லாத்தில் உள்ள வெறுப்புகள் அவர்களை விட்டும் தூரமாகுவதற்கு காரணமாக ஆகும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த சொல்லப்பட்ட விடயங்களை எடுத்து நடக்கக்கூடிய நல்ல மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.